Amman ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்திற்கான 2025 பங்குனி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத, மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காலச்சக்கரத்தின் முதல் ராசியா இருக்கக்கூடிய மேச ராசி எதிலும் துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை, அது மட்டும் இல்லாம எந்த ஒரு செயல்திறன் வேகம் கொண்ட ஒரு ராசியாக இருக்கக்கூடியதுனால சரராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டது. அது மட்டும் இல்லாம பாருங்க, உங்களுக்கு நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே வரும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னாக்க, நம்ம மேசராசியை பொறுத்த வகையில கோபத்தை குறைச்சிக்கணும். திடீர்னு ஒரு கோபம் வரும், அவசர அவசர அவசரமா திடீர்னு கோவப்படுறது, அந்த கோபத்திற்காக வருத்தப்படுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் நமக்குள்ள வந்து சரி செஞ்சுக்க வேண்டிய விஷயமா மேசராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்ப இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். பங்குனி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல ஒரு நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இதுவரையும் நீங்க பாத்தீங்கன்னா கடந்த மாதத்துல உங்களுக்கு நீங்க எடுக்கிற முயற்சிகள், அதாவது நீங்களே செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலை, பாத்தீங்கன்னா வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றுறதுல பல்வேறு சிரமங்களை சந்திச்ச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மேசராசி தான். என்ன காரணம்னா, நம்ம நிறைய ஜாதகங்களை மேசராசி அன்பர்கள் மூலமா நம்ம பார்த்திருக்கோம், அதனால நம்ம இதை சொல்ல வரோம். அது மட்டும் இல்லாம இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எடுக்கிற முயற்சிகள்லாம் கைகூடும் விதமா இருக்குது, முயற்சிகள் கைகூடும் விதமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்ப எந்த முயற்சியும் துணிச்சல் தைரியமா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பு இந்த பங்குனி மாசத்துல ஏற்பட்டிருக்கு. அப்ப என்ன விதமான முயற்சிகள் எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கையில, இரண்டாம் இடத்துல குடும்ப வருமானம், இப்ப வந்து வேலை, தொழில், வியாபாரம், இந்த மூன்று விஷயமும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறோம். இப்ப அந்த வகையில பார்க்கையில இப்ப மேச ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இப்ப பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்துல அமர்ந்து, தனஸ்தானம் சொல்லக்கூடிய குரு பகவான், தனாதிபதியை கொடுக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்துல வந்து குடும்பத்துல சுபிட்சமா அமர்ந்து நல்ல வருமானம் தரக்கூடிய வகையில நல்ல அமைப்போட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கும் விதமாக அவரோட பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்திலே விழுகுது.
அப்ப உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இனி வரப்போறது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. அதையும் தாண்டி வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்கு. அதுலயும் தொழில் செய்யறவங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா அவரோட பார்வை பலன் அப்படிங்கிறது உங்களுடைய ராசி வந்து 10ஆம் இடத்தையே பார்க்கிறார். உங்க ராசியிலிருந்து அவர் பார்த்தீங்கன்னாக்க 10ஆம் இடத்தையே பார்க்கிறார். அப்ப தொழில் ஸ்தானத்தை அவர் வளர்த்து விடக்கூடிய வகையில இருக்குது. அப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறது மாதிரி அப்ப தொழில ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. உங்களோட ராசிநாதனும் பார்த்தீங்கன்னாக்க வியாபாரம் செய்யக்கூடிய இடம், கமிஷன் தொழில் செய்யக்கூடிய இடம்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல வாயால சம்பாதிக்கிறது, பேச்சால சம்பாதிக்கிறது, ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறவங்க, கட்டுமான துறையில இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு பொருளை வாங்கி விற்கக்கூடிய எந்த தொழில் செஞ்சாலுமே சரி, அவங்களுக்கு மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இந்த காலகட்டத்துல இருக்குது. அப்ப வேலையை பத்தியோ தொழிலை பத்தியோ வருமானத்தை பத்தியோ வியாபாரத்தை பத்தியோ கவலைப்பட வேண்டியதில்லை. அப்ப இந்த மாதத்துல அதற்கான நிறைவு அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்பு இருக்குது. இப்ப நம்மளோட வீடியோவை பார்க்கையில நம்ம கொடுக்குற அந்த பொது பலனே நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொன்னாலும் சில பேருக்கு சரியா வரல அப்படிங்கிறது மாதிரி கமெண்ட் இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்குது, இப்போ உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த மாதிரி தசாபுத்தி அமைப்புகள் சரியா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா நம்ம சொல்ற விஷயங்கள் இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது கண்டிப்பா அந்த காலகட்டத்துல உங்களுக்கு செயல்பாட்டுக்குள்ள வந்துடும். சரி, வருமானம் வருது ஒரு பக்கம், அது இருக்கட்டும். மற்றபடி வேற எதுவும் சுப நிகழ்ச்சிகள் எதுவும் இருக்குதா அப்படின்னு பார்த்தாக்க உங்களோட குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றும் விதமா இந்த காலகட்டத்துல குழந்தைகளோட ஆசைகளை நிறைவேற்றும் விதமா ஒரு நல்ல கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்கு. அதையும் தாண்டி உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல 4 கிரகங்களின் இணைவு அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. அப்ப விரயஸ்தானமாச்சே, அப்ப இந்த இடத்துல 4 கிரகங்கள் அமைந்தா எப்படி இருக்கும், பல்வேறு விதமான விரயங்கள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இதுவரையும் நீங்க திட்டமிட்டிருந்த செலவுகள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. என்ன மாதிரி செலவுகள் இருக்கும் அப்படின்னா குழந்தைகளோட கல்வி செலவு, படிப்பு செலவு, வெளிநாடு வெளியூர் அனுப்புறது மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அதற்கான செலவு, அதே போல களத்திரம் உங்களோட துணைக்கு ஏதேனும் வாங்கி கொடுக்கணும், மனைவிக்கு ஏதேனும் வாங்கி தரணும், தங்க நகை ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா அதற்கான செலவுகள், அல்லது ஒரு வியாபாரம் ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா அதை ஆரம்பிக்கிற ஒரு இனிஷியல் செலவு, இந்த மாதிரி சுப செலவுகள் நிறைய இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து போகுது. அப்ப எவ்வளவு சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறத விட செலவு அப்படிங்கிறதும் அதுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதத்துல இருக்குது.
இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா சூரியனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துலதான் அமர்ந்திருப்பார். அப்ப உங்க ராசிக்கு 5 குடையவர், பாக்யாதிபதி, லாபத்தை தரக்கூடியவர், மகிழ்ச்சியை தரக்கூடியவர், அவர் 12ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க செய்யற செலவுகள் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படக்கூடிய வகையில தான் இருக்குது. ஒரு திருமணம் செய்யறோம், பல்வேறு விதமா செலவாகுது, அதற்காக நம்ம வருத்தப்படுறது இல்லை பார்த்தீங்களா? அதே மாதிரி நம்ம குழந்தைய படிக்க வைக்கிறோம், இன்ஜினியரிங்கோ அல்லது வேறு மேற்படிப்புகள்லாம் படிக்க வைக்கிறோம், நிறைய செலவாகுது, அதுக்காக நம்ம வருத்தப்படுறோமா அப்படின்னா அதுல ஒரு சுகம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒரு செலவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு வருது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே போல மேசராசி குழந்தைகள், அதாவது படிச்சு முடிச்சுட்டு வேலைக்காக முயற்சி செய்யறவங்க, வெளியூர் வெளிநாட்டுல போய் தான் வேலை பார்ப்பேன் அப்படிங்கிறது மாதிரி இருக்கக்கூடிய முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்க நண்பர்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல அதற்கான வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இது ஒரு நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு. அப்ப அந்த வாய்ப்பு அப்படிங்கிறத நீங்க பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியையே பார்க்கிறார் இல்லையா? அந்த பார்வையால என்ன நடக்குதுன்னா ஒரு மன இறுக்கம் ஏற்படும். எவ்வளவு பணம் வந்தாலும் எவ்வளவு செலவானாலும் ஒரு டிப்ரெஸ், ஒரு ப்ரெஷர், ஏதோ ஒரு எதையோ ஒன்னை இழந்தது மாதிரியும் அதே நேரத்துல ஏதோ ஒரு மனசுல ஒரு நெருடல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துகிட்டு இருக்கும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யணும். வார வாரம் செவ்வாய்க்கிழமைகள்ல முருகன் அருளை பரிபூரணமா பெற்றவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மேசராசி அன்பர்கள் தான். அப்ப முருகனை வார வாரம் நம்ம செவ்வாய்க்கிழமைகள்ல வழிபாடு செஞ்சு வந்தோம் அப்படின்னா இந்த மனம் சார்ந்த பிரச்சனைகள், உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அதுலயும் இந்த வயது முதிர்ந்தவர்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உடல் உபாதை, அடிவயிறு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகக்கூடிய அமைப்பு இருக்கு. உணவு பழக்க வழக்கத்தை மாத்தணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இவ்வளவுதான் இந்த பங்குனி மாதத்துக்கான சிறப்புகள். இந்த பங்குனி மாதத்துல இன்னும் ஒரு மேல ஒரு சிறப்பு என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருகன் ஆலயங்கள் எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா முருகனுக்கு ஒரு சிறப்பு விசேஷம் நடக்கிறது மட்டும் இல்லாம திருவிழாக்கள், அதாவது தேரோட்டம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது அங்கங்க இருக்கக்கூடிய முருகன் கோயில்கள்ல நடக்கும். அதுல கலந்துக்கங்க. உங்களுக்கு சிறப்பான விஷயங்கள், ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜியும், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா எப்படி அணுகிறது, இந்த செலவுகளை எப்படி சமாளிக்கிறது, குடும்ப உறவுகளை எப்படி என்னென்ன தேவைகளை எப்பப்ப நிறைவேற்றுறது அப்படிங்கிற திட்டமிட்டு செயல்படுத்துறதுக்கு மனநிலையில ஒரு நல்லது ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உருவாகும்.
இப்ப உங்கள் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்னென்ன பலன் அப்படின்னு பார்க்கையில அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னா வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா கிடைக்க போகுது. அதே போல பரணி நட்சத்திரம் இருக்கிற இடத்த கலகலப்பா வச்சுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பரணி நட்சத்திரம் தான். பரணியில் பிறந்தவர் தரணி ஆழ்வார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்ப பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இப்ப எப்படி இருக்கு அப்படின்னா புத ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்கு. அப்ப என்ன அர்த்தம்னா படிக்கிற குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, ஒரு புத்திசாலித்தனமா படிக்கக்கூடிய திறன் வெளிப்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் எப்படி இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல கார்த்திகை நட்சத்திரம் 12ஆம் இடத்துல வந்து சூரிய பகவான் ஸ்தானபலம் பெற்று இருக்கிறதுனாலையும் அதே நேரத்துல 6ஆம் இடத்தை பார்க்கறதுனாலையும் பாத்தீங்கன்னா என்னன்னா தந்தை மகன் உறவு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கொஞ்சம் மனஸ்தாபங்கள், கொஞ்சம் பேச்சுல முரண்பாடுகள் இருக்கிறது மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டத்துல வெளிநாடு வெளியூர் யோகங்களும் அதே போல அரசு சார்ந்த காரியங்களும் ரொம்ப சிறப்பா நடைபெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இவை அனைத்தும் பொது பலன் தான். இப்ப உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் முழுமையான ஒரு விஷயத்த சொல்ல வரும். அப்ப நீங்க என்ன லக்கணத்துல பிறந்திருக்கீங்க, உங்களோட நட்சத்திரம் என்ன, என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இந்த பொது பலனை எடுத்து பார்த்து இதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க பயன்படுத்திக்கலாம். அந்த வகையில ஒரு சிறப்பான பலன் அப்படிங்கிறது பங்குனி மாசத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.